கடுகு செரிமானத்தை அதிகரிக்கும். வயிற்றில் உள்ள பூச்சிகளை அழிக்கக்கூடியது. கடுகு இதயத்திற்கு பலன் தரக்கூடியது. மீன் எண்ணெய்க்கு அது அடுத்தபடியாக தாவரப் பொருட்களில் இந்த கடுகில்தான் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் அதிகமாக உள்ளது. அதனால்தான் இதயத்திற்கு கடுகு ரொம்ப நல்லது. அதிலும் கடுகு எண்ணெயை பயன்படுத்தினால் இதயத்திற்கு இதய நோய்கள் நெருங்கவே நெருங்காது. பெருங்குடல் புற்றுநோய் வராமல் தடுக்கும். நரம்பு சார்ந்த வலிகள், வீக்கங்கள் இருந்தால் அதற்கு பக்கபலமாக இருப்பது இந்த கடுகு எண்ணெய் தான். மார்பகம், நுரையீரல், பெருங்குடல் ஆகிய பகுதிகளில் புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. கடுகை பயன்படுத்தினால் கெட்ட கொழுப்புகளை கட்டுப்படுத்துவதோடு உடல் எடையையும் குறைக்கலாம். கோடை காலங்களில் உடம்பில் கட்டிகள் ஏற்பட்டால் அதற்கு கடுகை அரைத்து பூசலாம். விஷ பூச்சிகள் கடித்துவிட்டால் அந்த விஷ பூச்சிகளின் விஷத்தை முறியடிக்கக்கூடிய தன்மை கடுகில் உள்ளது. கடுகு இருமலை கட்டுப்படுத்தக்கூடியது, ஒற்றை தலைவலியை போக்கக்கூடியது, இரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடியது, இரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்தும், மாதவிலக்கு பிரச்சனையை தீர்க்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது, நார் சத்து அதிகமாக இருப்பதால் கழிவுகளை வெளியேற்றுகிறது. கடுகில் இருக்கக்கூடிய கால்சியம் எலும்புகளுக்கும் பற்களுக்கும் உறுதி அளிக்கிறது. நகங்கள் மற்றும் தலைமுடிக்கு வலிமை கொடுக்கிறது. மேலும் கடுகு சருமத்திற்கு பாதுகாப்பை தருகிறது. நீண்ட இளமையை தக்க வைக்கிறது. மேலும் கடுகு எண்ணெயில் ஊறுகாய் செய்தால் நீண்ட நாட்கள் கெட்டு போகாமல் இருக்கும். இது போன்ற கடுகில் ஏராளமான நன்மைகளும் கடுகில் பல வகைகளும் உள்ளன. மேலும் இந்த வீடியோவில் சொல்லாத கருத்துக்கள், சொல்லாத சத்துக்கள் அனைத்தும் அடுத்த வீடியோவில் உங்களுக்காக.